என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love மகர ராசி பீப்புள்ஸ். மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன், அவர்களோட பழகிருக்கேன், எனக்கு அவங்கள ரொம்ப நல்லா தெரியும். இந்த உலகத்தில் மகர ராசிக்காரர்களை இவ்வளோ தூரம் விரும்புகிற ஒரு ஆள் யாருன்னா சாட்சாத் அது நான் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் என்னென்ன நன்மைகளை தரப்போகிறது நண்பர்களே? 1 2 கூடியவர், எப்படியே 1 2 கூடியவர் மூன்றாம் இடத்திலே வக்கரமாகி இருக்கிறார். 1 2 கூடியவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார், அவர் வக்கரம் பெற்றிருக்கிறார். இப்போ என்ன நடக்கும்? 1 2 கூடியவர் வக்கரம் பெற்றால் ஃபர்ஸ்ட் பாயிண்டே என்ன அப்படின்னா, உங்களுடைய மனசு, அதாவது 1 2 கூடிய ராசியாதிபதி அவர், 2 கூடிய தனாதிபதி, அவர் வக்கரம் பெறும் பொழுது ராசியும் தனமும் சேர்ந்து வக்கரமாகிறது. உடம்பு வந்து இதாகுது, என்ன சொல்றது, நார்மலாக இருந்த உடம்பு வந்து என்ன ஆகுது, உடம்பு கெட்டு போகுது இந்த மூன்றாம் இடத்துல. அப்போது உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு பேர். இந்த சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சியாலே, இந்த வக்கரத்தாலே என்ன ஆச்சு அப்படின்னா, உடம்பு மேலே இருக்கிற இதே போயிடுச்சு, ஒரு கட்ஸே போயிடுச்சு. என்னன்னே தெரில சார், ஒரே டயர்டாகவே இருக்கு, ஒரே வெறுப்பாக இருக்குது சார், வேலை செய்கிறதுக்கே பிடிக்கல, இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் காரணம் என்ன? ராசிநாதன் 2 குடையவன் வக்கரம் பெறுகிறான். ராசிநாதன் வக்கரம் பெற்றா ஹெல்த் போயிடும். 2 குடையன் வக்கரம் பெற்றான்னா என்ன ஆகும்? உங்களுடைய பண தன லாபங்கள் போயிடும், படிப்பு போயிடும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி இவை எல்லாத்தையும் மீட்டு தருகிறது, ஆரோக்கியத்தை மீட்டு தருகிறது. முதலாவதாக ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, என்ன a sound mind in a sound பாடினா எப்படியா? A sound mind in a sound body. உலகத்தில் ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்பவர்களான அனைவருமே ஆக்கப்பூர்வமான உடல் நலம் படைத்தவர்கள் தான். உடம்பு பலமாக இருந்தால் தான் மனசு பலமாக இருக்கும். உடம்பு வீக் ஆயிடுச்சுன்னா மனசு வீக் ஆயிரும், மனசு வீக் ஆயிடுச்சுன்னா உடம்பு வீக் ஆயிரும். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. உடம்பு மனசு ரெண்டு பேரும் என்ன சொல்கிறது, ப்ரப்போர்ஷனேட் டு ஈக்குவல் அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இதுக்கு இது டவுன் ஆனால் அது டவுன் ஆகிடும், அது டவுன் ஆனால் இது டவுன் ஆகிடும். அப்போது ராசிநாதனும் 2 குடைவனும் ஆகப்பட்ட இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். ஸோ அடுத்ததாக இந்த வக்கரம் பெற்ற இந்த சனி பகவானை ஒன்று ராசிநாதனை சரியாகும் பொழுது உடலில் ஜிம்முக்கு போகிறது, காலைல எந்திரிச்சு அழகாக அப்படியே ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஜிம்முக்கு போயிட்டு உடல்நல சார் உடம்பை பார்த்துக்கிறது ஒரு சந்தோஷம் வாழ்க்கையிலே. இந்த உடல் நலம் என்பது என்ன அப்படின்னா அதுக்கான அவேர்னஸை சனி பகவான் தருவார். முன்ன மாதிரி இல்லை சார். சார் நம்ம வாழ்க்கையில் பெரிய ஆளு நம்ம நினச்சிக்கிறோம், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.